ஒரே காட்சியை பார்த்ததும் ஒவ்வொருவரும் வெவ்வேறு விதமாக உணர்ந்தார்கள் காரணம் நாம் எப்படியோ நம் எண்ணங்களும் அப்படியே இதை ஒரு கத வடிவமாக பார்க்கலாம் மதியான வெயில் கொளுத்தி கொண்டிருந்தது மரத்தடியில் ஒருவன் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான் அந்த வழியாக வந்த விறகு வெட்டி அவனை பார்த்தான் கடுமையான உழைப்பாளியாக இருக்க வேண்டும் உழைத்த கலப்பு தான் இந்த வெயிலுக்கு இப்படி உறங்குகிறான் என நினைத்து கொண்டே சென்றான் அடுத்ததாக திருடன் ஒருவன் அந்த வழியாக வந்தான் இரவு முழுவதும் கண் விழித்து இருப்பான் போல தெரிகிறது அதனால்தான் இந்த சுட்டெரிக்கும் வெயிலிலும் அடித்து போட்டது போல் தூங்குகிறான் என நினைத்து கொண்டு சென்றான் மூன்றாவதாக குடிகாரன் ஒருவன் அந்த வழியாக வந்தான் காலையிலேயே நன்றாக குடித்து விட்டான் போல இருக்கிறது அதனால்தான் குடிமயக்கத்தில் இப்படி விழுந்து கிடக்கிறான் என நினைத்து கொண்டே சென்றான் சிறிது நேரத்தில் துறவி ஒருவர் வந்தார் இந்த நண்பகலில் இப்படி உறங்கும் இவர் முற்றும் துறந்த நாணியாகத்தான் இருக்க வேண்டும் வேறு யாரால் இத்தகைய செயலை செய்ய முடியும் என அவரை வணங்கிவிட்டு சென்றார் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க தேங்க்யூ